விஜய் அவர்கள் வந்து வரவே மாட்டாரு அப்படின்னு எதிர்பார்த்த இந்த தருணத்துல உண்மையாவே வந்து அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு வந்து உண்மையாவே ஒரு பயம் வந்த மாதிரி தானே சார் இருக்கு. இல்ல நார்மலா ஒரு ரோட்ல நடந்தா போனாலோ வந்து அவரை வந்து பாக்குறதுக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் இருக்குன்றது அவருக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இது தேவையில்லாத ஒரு விஷயமா?
ம். இப்போ தொலைக்காட்சி பார்க்கலையா? வந்திருக்கிறாங்களோ, நிறைய கூடிட்டாங்களாம்லோ அப்படின்னாவே நீங்கள் அங்கே எங்கேயோ சிக்கியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். திமுக வந்து தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்களாம். நீங்கள் வாங்குறீங்களோ?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
ஆ, ஆமாம்.
பூத் கமிட்டி மாநாடு தானே, எதுக்கு இப்ப இவ்வளவு கூட்டத்தை சேர்த்து என்ன நீங்க ட்ரை பண்றீங்க?
காசு கொடுத்தா கூட்டணும் உங்களை மாதிரி.
இன்னும் விஜய் அவர்களை அரசியல் தலைவரா பார்க்கல சார்.
அரசியல் தலைவர் அல்ல, அழகான தலைவர்.
நீங்க
காண கண் கோடி கிடை. மாபெரும் மகத்தான தமிழ்நாட்டு புரட்சியை வென்றெடுப்பதற்காக தளபதி களத்திற்கு வருகிறார். நடிகர்லாம் இப்ப தூக்கி போட்டாங்க. நீங்க தான் இப்ப நடிகர் மனப்பான்மையிலே இருக்கிறீங்க. பயம் வந்துருச்சு எல்லாருக்கும். உதறல் அப்படியே வழி இல்லாம உருமுறீங்க. டிவிகேக்கு ஒரு விளக்கம் சொல்றீங்க, அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு விளக்கம் சொல்றீங்க, அமைச்சர் பெருமக்கள்லாம் கதறாங்க. நீங்க தான் 50 வருஷம் ஆண்டுட்டீங்களே, 60 வருஷம் ஆண்டுட்டீங்களே, ஏன் கூட்டணி? எதற்காக கூட்டணி வச்சு போராடுறீங்க? தனியா நிக்க வேண்டியதானே. தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, மானம் இருந்தா, சூடு இருந்தா, சொரணை இருந்தா தனியா நில்லுவாங்க தமிழ்நாடு. விஜய் தனியா நிக்கட்டும், யார் களத்துல ஜெயிப்பாருன்னு பாப்போமா? இங்க நிக்கிறவ எல்லாம் ஏழைங்க, யாரும் பணக்காரன் கிடையாது. எல்லாம் என் தம்பிகள்லாம் சுரட்டி ஒட்டி ஒட்டி ஒரு தலைவனை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? நீங்கெல்லாம் போற போக்குல அப்படி அடிச்சுட்டு போறீங்கல்ல, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? என்ன அப்படியே இந்த வந்த தொண்டர்கள்லாம் பணக்கார தொண்டர்களா? இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஏழைகளா இருக்கிறாங்க தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்துல திமுகவில் உண்டா, அண்ணா திமுகவில் உண்டா, இல்ல மற்ற இதர கட்சிகள்ல உண்டா? சாதாரணவங்களை நீங்க மாவட்ட செயலாளர் ஆக்க முடியுமா சொல்லுங்க? கஞ்சியை குடித்து விட்டு களத்திற்கு செல்கிற மாவட்ட செயலாளர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு இருக்கிறாங்க. அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அலறீங்களே, ஆண்ட கட்சியும் அப்படியே பேண்ட கட்சியும் எல்லாம் கதறீங்களே, என்ன கதறல், என்ன உதறல், எதற்கு பயம் வந்துருது? நீங்கள் ஆடிய ஆட்டம், நீங்கள் போட்ட ஆட்டம், உங்கள் கொட்டத்தை அடக்குவதற்கு தான் அவங்க வர்றாங்க. பாதுகாப்பு என்பது புனிதமானது, அவரை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தலைவன். நீங்கள் கருப்பு பூனை பாதுகாப்பு படை போட்டும் கூட கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. இன்னொன்று சொல்லவா, ஆளும் அதிகார வர்க்கம் அந்த தலைவனுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை. ஆகையால் தாங்களே ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வேண்டிய தருணத்தில் இன்றைக்கு விஜய் வந்திருக்கிறார் என்றால் தமிழ்நாடு எந்த அவல லட்சணத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பால் குடிக்கிற குழந்தை தலைவனை பார்ப்பதற்கு தகாத வெயில்ல போய் நிற்கிறாங்கன்னு சொன்னா அங்கதாங்க தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றதாக புரிந்து கொள்ளணும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அரசியல் தளத்துல?
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பாக இருக்கேன்.
விஜய் அவர்கள் வந்து வரவே மாட்டாரு அப்படின்னு எதிர்பார்த்த இந்த தருணத்துல உண்மையாவே வந்து அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு வந்து உண்மையாவே ஒரு பயம் வந்த மாதிரி தானே சார் இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு கிரௌடை எதிர்பார்க்கவே இல்லை. அதை விட பாருங்கடா மதுரையில எப்படி அடிச்சு தூள் கிளப்ப போறோம் அப்படின்ற மாதிரி இப்ப மதுரையில சொல்ல முடியாத அளவுக்கு பிரமிக்கத்தக்க ஒரு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார், இது எந்த அளவுக்கு?
தொலைக்காட்சி பார்க்கலையா? வந்திருக்கிறாங்களோ, நிறைய கூட்டிட்டாங்களாம்லோ அப்படின்னாவே நீங்கள் அங்கே எங்கேயோ சிக்கியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து இப்போ என்னென்னா, திமுக வந்து தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்களாம். நீங்கள் வாங்குறீங்களோ?
இந்த மாதிரி வந்துட்டாங்களாமே அப்படின்னு கேட்டதுனால நான் வந்து திமுக பக்கம் நான் பைசா வாங்கிட்டேங்களா நீங்க கேக்குறீங்களா?
ம். ஆ.
இல்ல சார், எனக்கு புரியவே இல்லை.
ம். ம்.
அப்போ ஒரு ஒரு பத்திரிகையால் ஒரு ஜேர்னலிசமா நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்டாலே அப்ப நீ பைசா வாங்குற, இல்ல நீ திமுகக்கு வந்து சொம்பு தூக்குற, இல்ல நீ பிஜேபின்னு ஏன் சார் முத்திர குத்துறீங்க?
ம். நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? நடுநிலையாக போனால் கூட என்ன சொல்கிறீங்க? சங்கி, சங்கிகளோட கூட்டணி, மறைமுக ஒப்பந்தம், இதெல்லாம் பேசுகிறாங்கல்ல. இது எதுக்கு பேசுகிறாங்க? நான் ஒன்று சொல்கிறேன், madurai குலுங்குகிறது.
ஓகே, இல்ல நானும் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ
நானும் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். நீங்க பூத் கமிட்டி தானே, பூத் கமிட்டி மாநாடு தானே, எதுக்கு இப்ப இவ்வளவு கூட்டத்தை சேர்த்து என்ன நீங்க ட்ரை பண்றீங்க
ஆமாம். காசு கொடுத்தா கூட்டணும் உங்களை மாதிரி.
சார்? உங்களுக்கு இன்னுமே வந்து எங்களுக்கு ஒரு விஷயம் இங்க இப்ப வந்து மக்களுக்கு புரிய வைக்கிறத விட இல்ல சார், உங்களை மாதிரி பேசுறவங்க கிட்ட ஒரு விஷயம் புரிய வைக்கணும். இன்னும் விஜய் அவர்களை அரசியல் தலைவரா பார்க்கல சார். அவர் இன்னும் படத்துல தான் நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அவர் இன்னும் வந்து ஒரு ஒரு சினிமா நடிகரா தான் பாக்குறாரு. அவர் இன்னும் மாஸ் ஹீரோவா தான் பாக்குறாரு. அது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா சார்?
அரசியல் தலைவர் அல்ல, அழகான தலைவர். புரியுதுங்களா உங்களுக்கு?
என்ன சார் நீங்க
காண கண் கோடி கிடைக்கும் மாபெரும் மகத்தான தமிழ்நாட்டு புரட்சியை வென்றெடுப்பதற்காக தளபதி களத்திற்கு வருகிறார். ஒன்று சொல்கிறேன், தீரன் சின்னமலை ஆண்ட கோவை மாநகரம் குலுங்கியது, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. தேரா மன்னா செப்புவதுடையேன்னு சிலப்பதிகாரத்தை பொருத்துகிற வகையில் கூடல் மாநகரில் இன்றைக்கு கூடி இருக்கிறது கோடிக்கண்கள் தளபதி விஜயை பார்ப்பதற்கென்றால் அரசியல் அங்கீகாரத்தை அடித்தட்டு மக்கள் கொடுக்க நினைத்திருக்கிறார்கள், விரும்பி இருக்கிறார்கள், வருகிறார்கள், பார்க்கிறார்கள். நிறைய பேர் இப்போ ரோட் ஷோலாம் போனாங்க கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி. இப்போ கோவையில் கூட ஒருத்தர் ரோட் ஷோ போனார். என்ன, thalapathy vijay அவர்கள் சாலை முழுவதும் மலர்களால் தூவப்பட்ட வழித்தடத்தில் மகிழுந்துவில் ஏறி உட்கார்ந்து மலர்களை நசுக்கியவரா?
என்ன லட்சக்கணக்கான தொண்டர்கள் தன்னுடைய இரத்த நாளங்களை சிந்தி தேர்தல் களத்தில் ஒரு தலைவனை உட்கார வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், காண கிடைத்த கூட்டம் நேற்று வந்திருக்கு மதுரைக்கு. ஒரு அறிவிப்பு, அவர் என்ன சொன்னார்? சென்னையை விட்டு கிளம்புகிற போது என்ன சொன்னார்? அன்பு தம்பிகளே, தோழிகளே, தோழர்களே, நான் என்னுடைய பணியை நான் செய்ய போகிறேன் திண்டுக்கல்லுக்கு. எதுக்கா? எங்கே திண்டுக்கல்? தன்னுடைய கட்சிக்கு வழிகாட்டு தலைவர்களாக வைத்திருக்கிற வேலுநாச்சியார் தஞ்சமடைந்த திண்டுக்கல் மாநகருக்கு போயிருக்கிறார். படப்பிடிப்பிற்காக போயிருக்கிறார். கூடல் மாநகரில் நான் உங்களோடு ஒரு மணி நேரம்தான் பயணிக்க முடியும், ஆகையால் தோழர்கள் இருசக்கர வாகனங்களில் வரக்கூடியவர்கள் தலைக்கவசம் அணியாமல் தாறுமாறாக வண்டி ஓட்டி கொண்டு வருபவர்களுக்கு நீங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு வர வேண்டாம், அது எனது மனதிற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறது என்று சொன்னார். இருந்தாலும் தொண்டர்கள் எல்லோரும் அவர் பேசிய பேச்சு ஒரு மணி நேரத்திற்குள்ளாக கேட்டுவிட முடியாது. அவனுக்கு பல வேலைகள் இருக்கு. அவர் அறிவித்த உடனேயே கேட்டுட்டு அதற்கு பிரகாரம் நடக்கணும் அப்படிங்கிறது இயலாத காரியம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த அறிக்கைகளை கொடுக்கணும். இது திருதுப்புன்னு வந்து ஒரு முடிவெடுத்து தன்னுடைய எப்படி செந்தூர பாண்டியில் தொடங்கிய சிகரம் தொட்ட படமாக தொடங்கிய இந்த தங்க தளபதிக்கு முதல் படமாக அமைந்த போதிலும் முடிவான படமாக இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிது? ஜனநாயகன் என்கிற திரைக்காவியத்தில் நடிப்பதற்காக போகிறார். ஆகையால் நான் அரசியல் பயணத்திற்காக வரலை, அடுத்த பயணத்தில் உங்களை நான் கண்டிப்பாக சந்திப்பேன் சொன்னதற்கு பிறகும் கூட லட்சக்கணக்கானவர் அங்கே கூடி நிற்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு மாபெரும் தலைவனாக பரிணமித்து வருவதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
அப்ப அதை சொல்லியிருக்க கூடாதோ சார்?
என்ன
இந்த மாதிரி நான் வரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காம இருந்திருக்கலாமோ சார்?
நீங்கள் நான் வர்றேன் எல்லா கூட்டமும் வந்துருங்கன்னு சொன்னாரா?
அப்படி சொல்ல வேணாம்ல சார்.
அப்புறம்
அவருக்குன்னு ஒரு மாஸ் ஹீரோவா அவரை பாக்குறாங்கன்றது அவருக்கு தெரியும்.
நான் என்ன கேட்குறேன்னா,
அப்படி அவர் வந்து இதை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இங்க வந்து ஒரு சைக்கிள்ல போனாலோ இல்ல நார்மலா ஒரு ரோட்ல நடந்தா போனாலோ வந்து அவரை வந்து பாக்குறதுக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் இருக்குன்றது அவருக்கு தெரியும்ல.
ம்
அப்படி இருக்கும்போது இது தேவையில்லாத ஒரு விஷயமா
ம் இப்போ முன்னாடி ஒரு நடிகராக இருந்தார், இப்போ நடிகராகவும் இருக்கிறார், ஒரு அரசியல் கட்சியினுடைய மாபெரும் தலைவராக வளர்ந்து வருகிறார். தொண்டனுக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? மாவட்ட செயலாளர் வந்து அங்கே வர்றாரு, மதுரைக்கு வர்றாருன்னா மாவட்ட செயலாளருக்கு தகவல் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தலைவர் வர்றாரு, படப்பிடிப்புக்காக போகிறாங்கன்னு. உடனே என்ன செய்வாங்க மாவட்ட செயலாளர்கள்? அவங்கவுங்க பங்குக்கு ஐயோ தலைவர் வர்றாரு வாங்க போ, ஒரு 10 பேர் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அந்த 10 பேர் எப்படி சொல்லுவான்? டேய் தளபதி வர்றாராம் வாங்க போவோம்னு சொல்லுவார். அந்த 10 பேர் திருப்பி என்ன சொல்லுவான்? டேய் தங்க தளபதி வர்றாராம் வாடாமா. அதுக்கு கீழே என்ன சொல்லுவான்? டேய் தங்க தலைவனே வரான்டா. இப்படி பிரீஷ் ஆகி அது என்ன ஆகுதுன்னு சொன்னால் லட்சம் பேரை திரட்டுகிறது. இவராக வந்து சொன்னார் நான் வருகிறேன்னு.
சார்? படப்பிடிப்பு போறதுக்கும் அரசியல் களத்துக்கும் போறதுக்குமே வந்து வேறுபட்ட ஒரு வித்தியாசம் இருக்குல்ல சார்?
இங்கே பாருங்க, இருக்குதான். பாதுகாப்பு என்பது புனிதமானது, அவரை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தலைவன். நீங்கள் கருப்பு பூனை பாதுகாப்பு படை போட்டும் கூட கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. இன்னொன்று சொல்லவா, ஆளும் அதிகார வர்க்கம் அந்த தலைவனுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை.
ஆகையால் தாங்களே ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வேண்டிய தருணத்தில் இன்றைக்கு விஜய் வந்திருக்கிறார் என்றால் தமிழ்நாடு எந்த அவல லட்சணத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். madurai மாநகருக்கு வருகிறார் என்றால் madurai யில் தான் இறங்க முடியும். தனி விமானத்தில் போய் திண்டுக்கல்ல விமானப்படை தளம் இல்லையே, விமானத்தளம் இல்லையே. அப்போ madurai யில் இறங்கிட்டா எப்படி தெரியாமல் போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சரி, நான் ஒன்று கேட்குறேன், குழந்தைகளுக்குமா அந்த அற்புத தலைவன் நான் வருகிறேன் என்று சொன்னார். ஏங்க, பால் குடிக்கிற குழந்தை தலைவனை பார்ப்பதற்கு தகாத வெயிலில் போய் நிற்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே தாங்க தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றதாக புரிந்து கொள்ளணும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அரசியல் தளத்தில்?
இல்ல சார், நான் அதான்
ஏன்னு தெரியுமா? 60 ஆண்டு காலம் ஆண்ட இந்த திராவிட இயக்கங்கள், திருட்டு இயக்கங்கள், தமிழ்நாட்டை கொள்ளையடித்த இயக்கங்கள், கேட்பாரட்டு கிடந்த அன்றாடங்காட்சி மக்களுக்கு, அல்லல் உருகிற மக்களுக்கு ஒரு அரவணைப்பாக இருக்க வேண்டிய தலைவர்கள் எவரும் இல்லை என்று காலம் காலமாக ஏங்கி கொண்டிருந்த நேரத்தில் thalapathy vijay அப்படி தன் முகத்தை காட்டுகிற போது அந்த மக்கள் வேறு வழி இல்லை இந்த தலைவனை விட்டால் என்று கூடுகிறார்கள்.
சார் உண்மையாவே ஒரு வந்து ரசிகரா பாக்குறதுக்கும் தொண்டர்களா அவரை பாக்குறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல சார்.
இதை எம்ஜிஆர் இருக்கும்போது கேட்டிருந்தாங்க.
பாக்குற மக்கள் எல்லாருமே ஓட்டு போடுவாங்க அப்படின்றத நீங்க எந்த விதத்துல சார்?
இதை எம்ஜிஆர் கிட்ட கேட்டிருக்கலாமே. நீங்கள் ஒரு நடிகர் தானே, நீங்கள் வருகிற போதெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்களே, ஓட்டு போடுவார்களா என்று கேட்டிருந்தால் நல்லது. அன்றைக்கு எப்படி எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எம்ஜிஆரை முதலமைச்சராக்கி காட்டினார்கள், எம்ஜிஆருடைய ரசிகர்கள் எப்படி புரட்சி தலைவரை தலைவராக்கி காட்டினார்கள். எவனும் கிட்ட நெருங்க முடியாத அளவிற்கு 13 ஆண்டு காலம் இந்த மண்ணை பக்குவப்படுத்தி விட்டு சென்ற புரட்சி தலைவர், என் தங்க தலைவனை உருவாக்கிய தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆமா சார், எம்ஜிஆர் அவர்கள் வழி மாதிரியே எல்லாருமே பின்பற்றணும்னு நினைக்கிறது வேற சார்.
ஏன் பண்பை என்ன பின்பற்றக்கூடாதுன்னு என்ன இருக்கு?
பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லல சார்.
ஹிஸ்டரி சோஸ்திமிவே, எந்த ஒரு தலைவரும் தனக்கு அடையாள குறியீடாக வைத்துத்தான் போராடுவான். எம்ஜிஆரை வச்சு தான் போராடுறாங்க. எம்ஜிஆர் வழிகாட்டியாக இருக்கிறார் தமிழ்நாட்டில். ஏன் என்டி ராமராவ் ஆந்திராவில் ஆளலையா? சினிமாக்காரர் தானே. இன்றைக்கும் மறைந்தும் கூட கர்நாடகத்தில் நடிகர் ராஜ்குமார், அந்த நடிகர் ராஜ்குமார் இன்றைக்கும் கொண்டாடுகிறார்களே, ஒரு நடிகர் தானே, அவர் அரசியலுக்கே வரலையே, ஆனாலும் கொண்டாடி கொண்டிருப்பதற்கு காரணம் அவர் உயிரோடவே இல்லை.
சார் இல்ல சார், இப்போ இது எல்லாம்
ஒரு மரியாதை, அன்பு, பாசம், ஒரு தலைவன், இன்னும் சொல்ல போனால் தனக்காக வாதாடக்கூடிய போராடக்கூடிய ஒரு தலைவன் வருகிறான் என்றால் அடித்தட்டு மக்களும் எழுந்துதான் வருவார்கள், கூடத்தான் செய்வார்கள்.
சார் இங்க ஒரு விஷயம் பார்க்கப்படுது சார். விஜய் அவர்கள் வந்து அரசியல் வர்றதுக்கு யாருமே வந்து இங்க இதுவா இல்ல, எல்லாருமே வரவேற்கிறோம், எல்லாருமே அதை சந்தோஷமா தான் சார் ஏத்துக்கிறோம். அட் the same time அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து அதை ஏத்துக்கிறாங்க. இன்னொன்னு, இது எல்லாமே வந்து வாக்கு இதுவா மாறும், வாக்கு சதவீதமா மாறுமா? ரசிகர்களா இருக்கிறது வேற சார். ஆனா கட்சின்னு வரும்போது இப்ப இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே ஆல்ரெடி ஒவ்வொரு கட்சியில இருப்பாங்கல்ல, ஒரு கட்சியில ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே இவர் வந்து அது ஒரு வாக்கா அதை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும்னு நீங்க எப்படி சார் நம்புறீங்க?
நல்ல கேள்வி. 60 ஆண்டு காலம் இந்த கை ரேகைகளை, கட்டை விரல் ரேகைகளை அழிந்து போயிருக்கிறது. அயோக்கியர்களுக்கு வாக்களித்து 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 வறுமையில் கிடந்த வரலாறு தான் மிச்சம்.
ஆகையால் அந்த மக்கள் என்ன பேசுகிறார்கள் என்றால், 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல தலைவன் இந்த மண்ணிலே உருவாகி வருகிறான், அவனை ஆதரிக்க வேண்டிய இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று மக்களே முடிவெடுக்கிறார்கள். இப்போ மக்கள் வந்து நீங்கள் கேட்குறீங்க, கூடிய கூட்டமெல்லாம் ஓட்டு போட்டு விடுமா? ஓட்டு போடுறதுக்காகத்தான் கூடுறாங்களே, எதுக்கு வந்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதற்கு முன்னாடி thalapathy vijay அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் படப்பிடிப்பு போய் நடிச்சிட்டு வந்திருக்கிறார். இந்த அளவுக்கு அப்போல்லாம் கூட்டம் வந்துச்சா?
ஆமா சார், வந்திருக்கு இதுக்கு முன்னாடி கூட.
இந்த அளவுக்கு வந்துச்சா? இவ்வளவு ஆர்ப்பரிப்புகள் இருந்ததா? இவ்வளவு கூட்டம் அப்படி தணலாய் தகித்து போய் நிற்கிறதே, அப்படி வந்துச்சா? நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா கோவையிலையும் மதுரையிலையும் என்ன கூட்டம்? எதற்காக கூடினார்கள்? தலைவன் வருகிறான். நடிகர்லாம் இப்போ தூக்கி போட்டாங்க. நீங்கள் என்ன, நீங்கள் தான் இப்போ நடிகர் மனப்பான்மையிலே இருக்கிறீங்க. பயம் வந்துருச்சு எல்லாருக்கும், உதறல் அப்படியே வழி இல்லாமல் உருமுறீங்க. டிவிகேக்கு ஒரு விளக்கம் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு விளக்கம் சொல்கிறீங்க. அமைச்சர் பெருமக்கள்லாம் கதறானுங்க. எதுக்கு கதறணும்? ஏன்டா ஆண்டிங்களோட 60 வருஷம் மக்களுக்கு நல்லது தானே செஞ்சுருக்கிறீங்க, நலத்திட்டங்கள் இப்படியே வாரி வழங்கியிருக்கிறீங்களே, மிக்சி கிரைண்டர் அது இதெல்லாம் கொடுத்தீங்க ஒரு காலத்தில், வண்ண தொலைக்காட்சி கொடுத்தீங்க. ரெண்டு அரசையும் சொல்கிறேன், அப்படியே விதவிதமாக மக்களை இப்போ 1000 ரூபா கொடுத்தீங்க, அடுத்து 2500 கொடுக்க போகிறீங்க. நீங்கள் என்னமே முடி வெட்டாதீங்க, உங்களுக்கு முடி வெட்ட என்னமே ஆள் வந்துடும், தேர்தலுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுருங்க, அதையும் சொல்லி போடுறேன். ஏன்னா இந்த ஓராண்டுகளுக்குள் உங்களுக்கு காலனி கூட இலவசமாக வரும், பள்ளிக்கூடத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது மாதிரி எல்லாமே உங்கள் வாழ்வே இலவசமாக இருக்கும். அப்படி ஒரு திட்டங்களை அறிவிப்பதற்கு, வாக்குகளை சேகரிப்பதற்கு, வாக்கு வாங்கி கொள்ளை அடிப்பதற்கு இவர்கள் வலுவான திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். 2500 ரூபா கொடுக்க போகிறாங்க. ஆண்களுக்கும் இலவச பேருந்து தெரியுமா உங்களுக்கு? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நாட்டில்? நீங்கள் தான் 50 வருஷம் ஆண்டுட்டீங்களே, 60 வருஷம் ஆண்டுட்டீங்களே, ஏன் கூட்டணி? எதற்காக கூட்டணி வச்சு போராடுறீங்க? தனியாக நிற்க வேண்டியதானே. தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, மானம் இருந்தா, சூடு இருந்தா, சொரணை இருந்தா தனியாக நில்லுப்பாங்க தமிழ்நாட்டில். விஜய் தனியாக நிற்கட்டும், யார் களத்தில் ஜெயிப்பாருன்னு பார்ப்போமா? 1.25 வயது ஆன ஒரு குழந்தை தவழ்ந்து எழுந்து நடக்கப்படுகிற போது நான் கைதூக்கி விடணும்னு ஆசைப்படுறதுனால பேசிட்டு இருக்கேன். அந்த குழந்தையை நடக்க விட்டு பார்ப்போம், அந்த குழந்தையை ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வச்சு பார்ப்போம், அந்த சிம்மாசனம் அலங்கரிக்கப்படுகிறதா என்பதை பார்ப்போம். அழகுற செய்யும் என்பதில் பெருத்த நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன். நான் ஒரு தமிழ் தேசியவாதி, நான் காணாத களமே கிடையாது. ஆனால் இன்றைக்கு விஜயை நான் இந்த தேசத்தை ஆளுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று நான் கேட்கிறேன் என்றால் அதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. ஏன் உங்களுக்கெல்லாம் வாக்களித்து வாக்களித்து நாங்கள் என்ன ஆயிட்டோங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நடுத்தெருவில் நிற்கிறோம். நீங்கள் வேணால் பம்மாத்துக்கு நான் என்ன ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எந்த ஒரு நலத்திட்டங்களும் உருவாக்கப்படுவதை கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், நீங்கள் கொள்ளையடிப்பதற்காகவே நலத்திட்டங்களை கொண்டு வருகிறீர்கள்.
அப்போ விஜய் அவர்கள் நாளைக்கு நலத்திட்டங்கள் அறிவிச்சாலும் அவருக்கும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணுன்னு சொல்லுவீங்களா?
எப்படியான நலத்திட்டங்கள் இருக்கணும்? கொள்ளையடிக்கிற நலத்திட்டங்களா இருக்காது. மக்களுக்கு அப்படியே அறிவிச்சாலும் அந்த நலத்திட்டங்கள் முழுமையாக அடைய வேண்டும். எப்படி வந்து மெட்ரோவில் வந்து முழு தொகையும் செலவழிக்கிறாங்க தெரியுமா? ஏன்? சின்னது கொஞ்சம் ஆடிச்சுனாலும் முடிஞ்சது கதை. பார்த்து பார்த்து பண்ணுறாங்கன்னா என்ன காரணம்? 100 ஆண்டுகளுக்கு இந்த மெட்ரோவை அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அந்த நலத்திட்டங்களில் கொள்ளையடிக்க முடியல. அதுலையும் அடிப்பாங்க, சில பேர் அடிப்பாங்க, அதெல்லாம் அடிக்காமலாம் இருக்க முடியாது. ஆனால் விஜய் அவர்கள் வருகிற போது அதெல்லாம் அவர் தான் சொல்றாரு, ஊழலுக்கு எதிரான இயக்கம் பேசுகிறார்ல. அங்கே நிற்கிறவன் எல்லாம் ஏழைங்க, யாரும் பணக்காரன் கிடையாது. எல்லாம் என் தம்பிகள்லாம் சுரட்டி ஒட்டி ஒட்டி ஒரு தலைவனை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? நீங்கள்லாம் போகிற போக்கில் அப்படி அடிச்சுட்டு போறீங்கல்ல. அந்த தலைவனை உருவாக்குவதற்கு கடைசி மட்ட தொண்டன் உழைப்பை செலுத்தி ஊதியம் பெற்ற அந்த ஊதியத்திலே அவன் சுரட்டி ஒட்டி அந்த தலைவனை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? என்ன அப்படியே இந்த வந்த தொண்டர்கள்லாம் பணக்கார தொண்டர்களா? இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஏழைகளா இருக்கிறாங்கன்னு தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்தில் திமுகவில் உண்டா? அண்ணா திமுகவில் உண்டா? இல்லை மற்ற இதர கட்சிகளில் உண்டா? சாதாரணவங்களை நீங்கள் மாவட்ட செயலாளர் ஆக்க முடியுமா சொல்லுங்க? கஞ்சியை குடித்து விட்டு களத்திற்கு செல்கிற மாவட்ட செயலாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அன்றாடங்காட்சி மக்களை அவன் அந்த தலைவன் இன்றைக்கு தலைவர்களாக உருவாக்குகிற பக்குவத்தை அடைந்திருக்கிறார். என்ன காரணம்?
ஒரே மாதிரியான விஷயத்தை தான் அவர் பேசுற மாதிரி இருக்கே சார். திருப்பி திருப்பி ஒரே மாதிரியான விஷயங்களை தான் வந்து கன்வே பண்ற மாதிரியே இருக்கு சார்.
என்ன பேசுறாரு? என்ன பேசுறாரு? மக்களுக்காக பேசுகிறார், மக்களை சந்திக்க சொல்லுகிறார், மக்கள் பணியாற்ற சொல்லுகிறார், மக்களோடு கலந்தாடுங்கள் என்று சொல்லுகிறார், மக்களோடு கலந்துரையாடுங்கள் என்று சொல்லுகிறார், களமாடுங்கள் என்று சொல்லுகிறார். இது என்ன என்ன தப்பு? ஏன் தெரியுமா அந்த பத்திரிகைகளுக்கு அதிகமாக பேட்டி கொடுக்கறதுல? பேட்டி கொடுக்குறதெல்லாம் வீண். பத்திரிகைகளுக்கு, தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் வீண். நோண்டுறது, உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒன்றை சொல்லிக்கிட்டு நோண்டுறது. தவழும் குழந்தையிடம் போய் என்னத்தை நீங்கள் கேட்பீங்க? எழுந்து நடக்காத குழந்தையிடம் என்ன கேட்பீங்க? குழந்தையே சிம்மாசனத்தில் உட்கார போது அப்போ கேளுங்க, அந்த குழந்தையை அன்பொழுக பேசும், அதிகாரத்தோடு பேசும். அப்போ கேளுங்க. அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அலறீங்களே, ஆண்ட கட்சியும் அப்படியே பேண்ட கட்சியும் எல்லாம் கதறீங்களே, என்ன கதறல், என்ன உதறல், எதற்கு? பயம் வந்திருக்கு. நீங்கள் ஆடிய ஆட்டம், நீங்கள் போட்ட ஆட்டம், உங்கள் கொட்டத்தை அடக்குவதற்கு தான் அவங்க வர்றாங்க.